வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதிஸ் பேசுகிறேன். அன்னை தெரசாவும் ஜீவகாருண்யம் செய்தார்கள். ஆனால் அவருக்கு மரணமில்லா வாழ்க்கை கிடைக்கவில்லை. ஆனால் வள்ளலார் மரணமில்லா வாழ்க்கையை பெற்றார். அது எப்படி சாத்தியம்? ஏனென்றால் வள்ளலார் தியானத்தையும் ஜீவகாருண்யத்தையும் செய்தார். இது தான் உண்மை. மரணமில்லா வாழ்க்கை என்பது நகைச்சுவையல்ல. சிலர் யூடியூப் சேனலில் நகைச்சுவை செய்கிறார்கள். சாம்பார் சாதம் எப்படி சமைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். மரணமில்லா வாழ்க்கையை எப்படி கற்றுக் கொடுப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் ஆன்மீக பாதையை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறார்கள். 1. சாகாக்கலையும் சித்தர்கள் இலக்கியமும். காயகல்ப மூலிகைகளால் மருந்துகளால் ஆயுளை நீட்டித்துக் கொள்ளுதல், உடம்பு அழியாமல் மரணமில்லாமல் காலத்தை வென்று சமாதியில் இருத்தல், உடம்பை ஒளியாக மாற்றுதல் போன்றவை சாகாக்கலையில் இடம் பெற்றுள்ளன. இவையாவும் திருமூலர், போகர், உரோமரிஷி, கொங்கணவர், சட்டைமுனி முதலான சித்தர்களின் நூல்களில் மட்டும் காணப்படுகின்றன. இந்நூல்கள் யாவும் நமது தமிழ்மொழிக்கே உரிய செல்வக்களாக இருந்து வருகின்றன. ஆகவே தமிழ்மொழி வழங்கும் தமிழகத்தில் தான் சாகாக்கலை தோன்றி இருக்க வேண்டும் என்பதில் எந்த ஐயமும் இருக்க முடியாது. சாகாக்கலையின் தொன்மையினை அறிய வேண்டுமாயின் தமிழ்மொழியில் அமைந்திருக்கும் திருமந்திரமே பெரும் துணை செய்வதாக அமைந்துள்ளது. 2. சாகாக்கலையின் தொன்மை திருமந்திரத்தில் அகச்சான்றுகள். திருமூலரின் காலம் கி.பி. 5ஆம் நூற்றாண்டு என பல்வேறு அறிஞர்களின் கருத்துக்களை ஆராய்ந்து திரு. இரா. மாணிக்கவாசகம் முடிவு செய்கிறார். இது திருமூலர் மூலன் உடம்பில் புகுந்து வாழ்ந்த காலம் ஆகும். மூலன் உடம்பில் புகுவதற்கு முன் நிகழ்ந்த தமது வரலாற்றை திருமூலரே திருமந்திரம் தற்சிறப்பு பாயிரத்தில் தெரிவிக்கிறார். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடில் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி. மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்று இவர் என்னோடு என்மராமே என்ற பாடலில் நந்தியிடம் தாம் மாணவராய் இருந்தபோது மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரபாதர் ஆகியோரும் தம்முடன் உடன்பமின்றதாக திருமூலர் கூறுகிறார். பதஞ்சலி என்ற பெயருடன் பலர் வாழ்ந்ததால் தம்முடன் பயின்ற மாணவர் பதஞ்சலியை பிரித்து காட்டும் வகையில் மன்று தொழுத பதஞ்சலி என்று திருமூலரின் வாக்கு அமைந்துள்ளது. மேற்காணும் திருமந்திர பாடலால் திருமூலர், மன்று தொழுத பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோர் சமகாலத்தவர் என்ற அடிப்படையில் திருமூலர் காலத்தை இனி ஆராய்வோம். வியாக்கிரபாதர் வசிட்டரின் தங்கையை மணந்தவர். பதஞ்சலி என்ற பெயருடன் பலர் இருந்தது போல் வியாக்கிரபாதர் என்ற பெயரில் வேறு எவரும் இருந்ததாக தெரியவில்லை. ஆகவே வியாக்கிரபாதரின் காலம் வசிட்டரின் காலமே என்று முடிவு செய்வதில் வரலாற்று சிக்கல்கள் எதுவும் எழவில்லை.
வசிட்டரின் காலம் இராமாயண காலம். இலக்கியச் சான்றுகள், வரலாற்றுச் சான்றுகள், அயல்நாட்டு வரலாற்று அறிஞர்கள் கண்ட முடிவுகள் ஆகியவற்றை ஆராய்ந்து திரு. கா. சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் முதலான தமிழ்ச்சங்கத்தின் காலம் கி. மு. 5000 என்றும், கி. மு. 3000க்கு முன் நிகழ்ந்த கடல் கோள்களினால் இலங்கை தனியாக பிரிந்து இருக்கலாம் என்றும் கூறுகிறார். இதனால் இராமாயண காலம் கி. மு. 3000ஐ ஒட்டி அமைந்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்யலாம். இனி இராமாயண காலத்தை வேறு ஒரு புதிய கோணத்தில் ஆராய்வோம். வால்மீகி இராமாயணம் பாவகண்டத்தில் ராமன் பிறந்த நேரத்தில் அமைந்திருந்த கோள்களின் நிலை கூறப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட கோள்களின் நிலை எந்த ஆண்டில் அமைந்திருக்கக்கூடும் என்பதை மிக மிக விரிவாக ஆராய்ந்து திரு. என். நரசிங்கராவ் என்ற கோள்நூல் அறிஞர் ராமன் பிறந்த ஆண்டு கிமு 4433 என்று கணித வழியில் மெய்ப்பித்து இருக்கிறார். கி. மு. 3000க்கு முன் இலங்கை தமிழகத்தில் இருந்து பிரிந்து இருக்கலாம் என்ற திரு. கா. சுப்பிரமணிய பிள்ளையவர்களின் கருத்தும் இதற்கு துணை செய்வதாகவே அமைந்து உள்ளது. ஆகவே இராமாயண காலம் கிமு 4000, கிமு 3000 ஆகியவற்றிற்கு இடையில் அமைந்துள்ளது என்று கொள்வது பொருந்தமானதே. இராமாயண காலமே வசிட்டாரின் காலம். திருமூலருடன் உடன் பயின்ற வியாக்கிரபாதரின் காலம் திருமூலரின் காலம். அதனால் திருமூலர் மூலன் உடம்பில் புகுமுன் சாகாக்கலை பயின்று வாழ்ந்த காலம் கிமு 4000 முதல் கிமு 3000 வரை என்று முதலில் கொள்வோம். இருந்தேன் இக்காயத்தே எண்ணிலி கோடி இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே இருந்தேன் என்றந்து இணையடி கீழே என்று திருமூலர் கூறுவதால் தமது ஆசிரியர் நந்தியம்பெருமானிடம் உபதேசம் பெற்று எண்ண முடியாத ஆண்டுகள் மரணத்தை வென்று அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பது தெளிவாகிறது. நந்தியம்பெருமானிடம் திருமூலருடன் சேர்ந்து பயின்ற வியாக்கிரபாதர் அழியா காயம் அழியாது அநேக காலம் தவம் செய்யும். களிச்சென்ன போகா காயமும் அதுதான் வெளிச்சென்ன தேகம் ஒரு கோடி யுகமே என்று உடம்பு எண்ணற்ற பல ஆண்டுகள் அழியாது விளங்குவது பற்றி கூறுகிறார். இதேபோல் திருமூலருடன் உடன் பயின்ற மற்றொரு மாணவரான மன்றுதொழுத பதஞ்சலி ஆழி தூள்கள் ஆகி மேரு அண்டம் வேறு கூற தாய் ஊழி காலம் ஆன போதும் யோகி சாவ தூள் உதோ என்று பல ஊழிகள் ஆனாலும் உடம்பு அழியாமல் விளங்கும் தன்மையை கூறுகிறார். இவர்கள் இருவரும் கூறும் கருத்துக்கள் உடம்பு அழியாது நீண்ட காலம் விளங்கும் என்ற திருமூலரின் கருத்துடன் ஒத்து இருப்பது கவனிக்கத்தக்கது.
திருமூலர் நந்தியம்பெருமானிடம் உபதேசம் பெற்று கணக்கிட முடியாத நெடுங்காலம் வாழ்ந்திருக்கிறார் எனில், நந்தியம்பெருமானிடம் உபதேசம் பெற்ற காலம் வரலாற்றுக்கு எட்டாத தொல்பழங்காலம் என்றே கொள்ள வேண்டும். சாகாக்கலை தொல்பழங்காலத்திற்கு முன்பே வழங்கி இருந்திருக்கிறது என்பதையும் உய்த்துணர வேண்டும். அதனால் சாகாக்கலை விளங்கும் சன்மார்க்க நெறியினை இயற்கை தொன்மை நெறி என்று வள்ளற்பெருமான் எடுத்துக்காட்டி இருப்பது மிகவும் பொருத்தமானதே என்று முடிவு செய்ய வேண்டும். தமிழ்த் தொன்றல் திரு. வி. கல்யாணசுந்தரனார் அவர்களும் சித்தமார்க்கம் அனாதியானது என்றும் அதன் தொன்மையை அளந்து அறிய முடியாது என்றும் கூறுவது வள்ளற்பெருமானின் மேற்கண்ட கருத்தை அழகாகவும் எளிமையாகவும் சுருக்கமாகவும் விளக்குவது போல் அமைந்துள்ளது. இது இத்துடன் முடியவில்லை, இன்னும் தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால்
Please like and comment.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.